Number 6 Kanyakumari Azhathangarai அணியிலிருந்து நம்பர் 6. நம்பர் 6 ஆழத்தங்கரை அணியிலிருந்து நம்பர் 6 ஒரு சிறந்த ரைடர். தனது கன்னியாகுமரி அணியிலிருந்து நம்பர் 1. 7 டெல்லி ஆர்மி அணி 7. Wow, super. இரண்டு அணிக்கும் ஒரு வெற்றி புள்ளி.
Third raid.
இரண்டு அணிக்கும் ஒரு வெற்றி புள்ளி.
Azhathangarai.
Third raid Azhathangarai third raid. Do or die.
அடித்தே ஆக வேண்டிய கட்டாயம்.
Do or die.
Super super.
Hello.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆழத்தங்கரை.
Hello. Hello. Number 9 Delhi அணியிலிருந்து நம்பர் 9 போச்சா.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டெல்லி.
மீண்டும் கன்னியாகுமரி அழுத்தங்கரை அணியிலிருந்து நம்பர் 1. நம்பர் 1 கன்னியாகுமரி அணியிலிருந்து ஒரு சிறந்த ரைட். Wow, watch.
super super, அருமையா.
ஒரு வெற்றி புள்ளி டெல்லி. ஆழத்தங்கரை அணியிலிருந்து மீண்டும் நம்பர் 6 ஒரு சிறந்த ரைடர், சிறந்த ரைடர் நம்பர் 6 கன்னியாகுமரி அணுத்தங்கரை அணியிலிருந்து நம்பர் 6. ஆகா, super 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 தான்.
Super super super. அருமையான ரைடு, அருமையான ரைடு.
கன்னியாகுமரி அணுத்தங்கரை அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் 8, நம்பர் 8 அந்த
Super.
Good catch. ஒரு விறுவிறுப்பான ஆட்டம். சூப்பர், அருமை அருமை.
அருமை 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 அருமை.
தேடுறேன், அடிச்சே ஆகணும்.
Do or die.
ஒண்ணு பிடிபடணும், இல்லாட்டா பாயிண்ட் அடிக்கணும்.
ஆனா நம்மால அடிச்சுட்டு வந்துருவாரு.
ஒண்ணு பிடிபடணும், இல்லாட்டா பாயிண்ட் அடிக்கணும். ஐயோ போச்சா.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டெல்லி அணியினருக்கு. பிடிச்சா ரெண்டு,
பிடித்தால் இரண்டு, பிடித்தால் இரண்டு,
பிடிச்சு பாரு, தாறு மாறு.
பிடித்தால் இரண்டு வெற்றி புள்ளிகள். Super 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 super.
Super super. அருமையான ரைடு, அருமையான raid. 2 + 2 4.
Delhi 4 point. மீண்டும் நம்பர் 6 கன்னியாகுமரி அணத்தங்கரை. வாவ், வெற்றி புள்ளிகள் எதுவும்.
சூப்பர் சூப்பர். அருமையான ரைடு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
வாவ்,
சூப்பர் சூப்பர். அருமையான படி. அருமை அருமை அருமை.
குட் கேட்ச். மீண்டும் அணத்தங்கரை அணியிலிருந்து நம்பர் 1 அணியின் ஒரு சிறந்த ரைடர் தனது அணிக்காக வெற்றி புள்ளிகளை எடுத்து வருவாரா இல்லை பிடிபடுவார்?
Super super.
பால் டெல்லி அணியிலிருந்து நம்பர் 12. இவரை பிடிச்சா போதும்.
மெதுவா வாங்க.
சூப்பர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
Number 1.
Super super.
Ajay Punch.
Raider out.
Third raid. Third raid. Third raid நான் சொல்லிட்டு இருக்கோம்ல, மைக்ல சொல்லிட்டு தேர்ட் ரைட் சொல்லியாச்சு.
Third raid do or die. வாழ்வா சாவா, அடித்தே ஆகணும். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டெல்லி அணிக்கு.
இந்த சூரியன் வந்ததுக்கப்புறம் ஜீரோ அந்த இது இருக்குது தெரியுமா? ஆட்டோ. ஆ ஆ இல்லை இல்லை, ஐயா அதான் அந்த அண்ணன் பண்ணிட்டு இருப்போம் அவ்வளோ. மொத்தமாக தான் பண்ணணும். ஆள் ஆள்.
சூப்பர் சூப்பர், அருமையான புடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி
Azhathangarai third raid. Azhathangarai third raid.
Azhathangarai third raid do or die. அடித்தே ஆக வேண்டிய கட்டாயம். அடிப்பாரா பிடிபடுவாரா? Super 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 super. இரண்டு வெற்றி புள்ளிகள் ஆழத்தங்கரை. சூப்பர் சூப்பர் சூப்பர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆழத்தங்கரை.
Good catch.
பிடிச்சா 2 பாயிண்ட். பிடிச்சா 2. தெரியல.
Wow, super.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆழத்தங்கரை.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கரை. பிடிச்சாச்சு. அனத்தாங்கரை அணியினர் கிட்ட வந்தாச்சு. 13 வெற்றி புள்ளிகள் அனத்தாங்கரை அணியினரும் டெல்லி 15 வெற்றி புள்ளிகள்.
தம்பி, இந்த ஸ்கோர் போர்டில் சேஞ்ச் பண்ணு.
Oh, super super super. Good catch, good catch.
1 + 2 3 point for.
Hello, okay.
இரண்டு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
சமநிலை சமநிலை சமநிலை. சூப்பர் சூப்பர்.
சமநிலை. அனத்தங்கரை, கன்னியாகுமரி அனத்தங்கரை மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அனத்தங்கரை.
Wow, super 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 super.
super super super. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
ஏம்திரை புள்ளிகள் எதுவும் பெறவில்லை. பேரை அனத்தங்கரை அணிக்கு பேரை அடித்தே ஆக வேண்டும். புள்ளிகள் எடுத்தே ஆக வேண்டும்.
டெல்லி அணி third raid.
கன்னியாகுமரி Anathankarai
Third அடித்தே ஆக வேண்டும்.
Delhi third raid.
தேர்ட்.
Do or die.
செய் அல்லது
ஒன்றுதான் முடிஞ்சு. மீண்டும் நம்பர் 6, நம்பர் 6 கன்னியாகுமரி அனத்தங்கரை அணியிலிருந்து. ஐயோ அருமை, சூப்பர்.
Third raid.
Third raid அடித்தே ஆக வேண்டும்.
டெல்லி அணிக்கு தேர்ட் ரைட்.
டெல்லி அணிக்கு தேர்ட் ரைட்.
வாழ்வாசாவா அடிப்பாரா அல்லது பிடி படுவாரா?
Wow, super! என்ன ஒரு டைவ்!
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டெல்லி அணிக்கு.
Azhathangarai third raid.
Azhathangarai third raid.
வாழ்வா சாவா, அடித்தே ஆக வேண்டும்.
Super good raid.
Call the second call.
அருமையான ரைட்.
Second match was Indian Navy Alva's.
மீண்டும் ஒரு இருவரும் சமநிலை.
சமநிலை. இரண்டு அணியினரும் சமநிலை. 20-20.
20-20.
இரண்டு மைதானத்திலுமே சமநிலை.
20-20.
Indian Navy Alva's, please report court number. Please bring your team immediately without delay.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆழத்தங்கரை.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
அதுவே உறுதியானது.
Yadav Academy TMC, Thane Municipal Corporation, be ready. I request all the party manager be ready. Thane Municipal Corporation, Yadav Academy Nagpur, Indian Navy Alva's.
Super super. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டெல்லி அணிக்கு.
கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
21-22 favour of Delhi. 21-22, ஒரு புள்ளி முன்னிலையில் டெல்லி.
அருமையான பிடி. பிடிச்சா 2 பாயிண்ட். பிடித்தா 2 பாயிண்ட்.
பிடித்தால் 2.
பிடிச்சு பாரு, தாறு மாறு.
பிடித்தால் 2.
சூப்பர் சூப்பர், அருமையான ரைடு. மீண்டும்
கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 1 போனஸ்.
மீண்டும்
அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
பிடிச்சா 2 பாயிண்ட். தொட்டு பாரு தாறுமாறு.
பிடித்தால் 2.
தொட்டு பாரு தாறுமாறு.
பிடித்தால் 2.
Super super. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டெல்லி அணிக்கு.
கடைசி 3 நிமிடம்.
3 நிமிடங்கள். அருமையான பிடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டெல்லி அணிக்கு.
பிஜா.
3 minutes நம்மளே.
Super super super. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆழத்தங்கரை.
4 வெற்றி புள்ளிகள் வித்தியாசம். கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிட ஆட்டம். Wow, super Super, அருமையான
super super. அருமையான பிடி, அருமையான பிடி. Each one.
Wow, super super super. கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம். Wow, super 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 super, அருமைடா, சூப்பர் அண்ணா, ஒத்தே சார், சூப்பர் குட்.
அருமையான பிடி, அருமையான பிடி. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நம்பர் 4
அருமையான டேஷ்.
அருமையான டேஸ். ஒற்றை அடி, ஒத்தேல பட்டார.
Indian Navy, Thane Municipal Corporation, please report. எவ்வளோ நேரம்பா லாஸ்ட் சொல்லிட்டு ஆ Thane Municipal Corporation, Thane, Indian Navy, please report immediately. Indian Navy. அது இல்லை, இந்தியன் நேவி இல்லை.
டெல்லி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
Indian Navy Alva's, Indian Navy Alva's.